குடும்பத்தில் ஒரே ஒரு சம்பளம். அந்த ஒரே ஒரு சம்பளத்தில் தான் வீட்டு வரவு செலவு பார்க்கணும், பிள்ளைங்களோட படிப்பு பார்க்கணும், எமர்ஜென்சிக்காக நம்ம மருத்துவ செலவு பார்க்கணும், அது கூடவே வருங்கால சேமிப்புக்கான சேமிப்பையும் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். சம்பளம் வந்த முதல் வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் பணம் நிறைய இருக்கும். அதே நேரம் நம்ம வீட்லேயும் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக நாலஞ்சு பொருளை வாங்க வைக்க செலவு பண்ண சேமிக்க அப்படின்னு சொல்லி நல்லா ஆக்டிவாகவே இருப்போம். அதே இது சம்பளம் வந்த கடைசி அந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே உல்டாவாக மாறி போகும். நம்ம கையில் வந்து பைசாவும் இருக்காது. அடுத்த மாதம் சம்பளம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நம்ம முன்னாடி இருந்த அந்த முதல் வாரத்தில் இருந்த அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சி இருக்கும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாத சம்பளம் வாங்குறவங்களோட ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல் வாரம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து கடைசி வாரம் வரைக்கும் வரப்போகிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடைசி வாரம் வரும்போதே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், அடுத்த மாதத்தோட முதல் வாரம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. இந்த முதல் வாரத்துக்கும் இந்த கடைசி வாரத்துக்கும் இடையில என்ன தான் நடக்குது, நம்ம எவ்வளோ தான் சிக்கனம் பண்ணி குடும்பம் நடத்தினாலும் ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து கோட்டை விட்டுருதோம். சிக்கனம் பண்ணுறதுல இருக்கட்டும், செலவு பண்ணுறதுல அதிகமாக நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பிரச்சனை பணத்தை சம்பாதிக்கிறதுல இல்லை, அப்படி சம்பாதிக்கிற பணத்தை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது. நம்ம என்ன தான் வரவு செலவு கணக்கை நோட்டு போட்டு நம்ம எழுதி நம்ம மெயின்டைன் பண்ணினாலும் சில எழுதப்படாத சில செலவுகள் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய செலவுகளை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் டீட்டெயில்டாக பேச போகிறேன். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் என்னோடய வீட்டில் நான் ரெகுலராக பண்ணக்கூடிய சாயங்கால வேலைகளை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நம்ம பண்ணக்கூடிய எழுதப்படாத நம்ம கணக்கிலே இல்லாத ஒரு செலவுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவு. இந்த ஆடம்பர செலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துலேருந்தே ஆரம்பிக்குது. இப்போது நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அழகு சாதன பொருட்கள் வச்சுருக்குறாங்க. இல்லை நிறைய கிச்சனுக்கு போகிறோம், அங்கே நிறைய வந்து பாத்திரங்கள் வச்சுருக்குறாங்க. அப்படி சில விஷயங்கள் இருக்கும். சில பேர் வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஒன்று போல் இருக்காது இல்லையா? சில பேர் வீட்டில் அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு சரி அதே பொருள் நம்ம வீட்லேயும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறது. பட் அது நமக்கு தேவையே படாது. ஆனாலும் மற்றவங்க வச்சுருக்குறாங்க அந்த பொருளை, மற்றவங்க கிட்ட இந்த ட்ரெஸ் இருக்குது நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அத்தியாவசியம் இல்லாத ஆடம்பரத்துக்காக மற்றவங்களுக்காக நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஆடம்பர செலவு தான். இப்போது இந்த ஆடம்பர செலவு அத்தியாவசிய செலவு இது ரெண்டுமே எப்படி வேறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கானது தானே. ஆடம்பரம் அத்தியாவசியம்னு எப்படி வந்து இதை பிரித்து சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, நமக்காக நம்மளோட தேவைக்காக நம்ம வந்து பிளான் பண்ணி யோசித்து இதை வாங்கினா நம்மளோட வரவு செலவுலேயும் சரி நம்மளோட வருமானத்துக்கு ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அத்தியாவசிய செலவு இருக்கும், நமக்கு இப்போ தேவைப்படுது, அதனால் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கலாம். இதே இது ஆடம்பர செலவு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மளை பெருமையாக பேசணும், மற்றவங்க முன்னாடி நம்மளை பணக்காரங்களாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ தேவையே இல்லாத பொருளை நம்ம வருமானத்துக்கு மீறி, அதாவது நம்மளோட தகுதிக்கு மீறி அதை நம்ம வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து ஆடம்பர செலவில் வருங்க. இப்போ மற்றவங்க வீட்டில் கார் இருக்குது, அதனால் நான் வந்து கார் வாங்கணும், மற்றவங்க வந்து நகை வாங்கிட்டாங்க, அதை பார்த்துட்டு நானும் நகை வாங்கணும், அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறாங்க, அந்த மாதிரி அழகு பொருட்கள் நான் வந்து வாங்கி வச்சு மற்றவங்க வந்து என்னை பெருமையாக பேசணும், மற்றவங்க வந்து என்னை வந்து பணக்காரங்களாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடிய செலவுகள் வந்து ஆடம்பரத்தில் வருங்க. இந்த ஆடம்பர செலவை நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில் காசு இருக்காது. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்காக நமக்கு இப்போ தேவையே இல்லை, நம்ம பிளான்லேயே இல்லாத பொருட்களை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று நம்ம வந்து கடன் வாங்கி வாங்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா இஎம்ஐ வாங்கி நம்ம வந்து அந்த பொருட்களை வாங்குவோம். நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ப தான் நம்ம செலவு பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஆடம்பரமாக நம்ம செய்யக்கூடிய இந்த செலவை வந்து நம்ம அதுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட சம்பளத்தில் அது பத்தாது. அப்புறம் நம்ம மேலும் மேலும் கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். நம்மளோட வருமானத்துக்குள்ளே நமக்கு தேவைக்கு ஏற்ப அந்த பொருட்களை வாங்கி நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மேனேஜ் பண்ணி வந்துடலாம். இதே இது இஎம்ஐக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் நமக்கே ஆல்ரெடி ஒரு பிளான் இருக்கும். அதையும் தாண்டி இந்த இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டத்தை தான் உண்டாக்கும். நம்ம ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெகுலர் வாழ்க்கையில் வாழக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா இந்த தள்ளுபடிக்கு அடிமையாகிறது. நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லேயோ தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த பொருள் நமக்கு தேவையே இருக்காது. ஆனால் நம்ம வந்து அதை வந்து தள்ளுபடி இப்போ வாங்கினா தான் வாங்கினபடி அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனாவது வாங்கி நிறைய பொருட்களை வந்து வாங்கி போடுறது. அப்போ எல்லாரோட மைண்ட் செட்டு என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாங்கினா தான் நமக்கு பாதிக்கு பாதி ரேட்டில் கிடைக்கும், எந்த பொருளை நம்ம தேவைக்கு வாங்குகிறோமா இல்லை வந்து அந்த தள்ளுபடிக்காக வாங்குகிறோமா அப்படின்னே தெரியாமல் நம்ம வந்து நிறைய வந்து கடனை உடனே வாங்கி வாங்கக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தள்ளுபடியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விலை குறைவாக கிடைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விட்டால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கி வச்சுக்கிறது. அது வந்து நமக்கு இப்போ தேவையே பட்டிருக்காது. அதை வாங்கி பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு மூலையில் தான் போட்டு வச்சுருப்போம்.
அது வந்து நமக்கு ஒரு வேஸ்ட் ஆஃப் the செலவு தான். அது தெரியாமல் நம்ம வந்து தள்ளுபடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய ரூபாய் வந்து வேஸ்ட் பண்ணுறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தள்ளுபடியில் வந்து ஒரு ரெண்டாயிரரூபா சேலையை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குது? நம்ம வந்து ரெண்டாயிரரூபா சேலையை ஆயிரரூபா குறைச்சி ஆயிரரூபாய்க்கு வாங்கிட்டோம், அப்போ நமக்கு ஆயிரரூபா லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லோரும் யோசிப்போம். ஆனால் உண்மையிலே நமக்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து வாங்கக்கூடிய தேவையே இருந்திருக்காது. நம்ம ஆயிரரூபா கொடுத்து அந்த பொருளை வந்து வாங்கியாச்சு. இப்போ நமக்கு ஆயிரரூபா செலவாயிருச்சு அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்கிறது கிடையாது. நம்மளாம் நினைக்கிறது தள்ளுபடியில் ஆயிரரூபா நமக்கு லாபம் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நமக்கு இப்போ அந்த ட்ரெஸ்ஸு தேவையில்லை. எப்போவோ வரக்கூடிய கல்யாண நாளைக்கோ பிறந்த நாளைக்கோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நமக்கு தேவைப்படுது. ஆனால் நம்ம இப்போவே வந்து ஆடம்பரத்துக்காக நம்ம தள்ளுபடியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலவை கம்மி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த ஆயிரரூபா செலவை நம்ம தேவையே இல்லாமல் இழுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த தள்ளுபடியோட சுருக்கமான ஒரு கான்செப்ட். இது தெரியாமல் நம்ம வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை கடனை உடனே வாங்கியாவது வாங்கி வீட்டில் அப்படியே போட்டு வச்சுருப்போம்.
அடுத்து மாத தவணை முறை.
இப்போது நாலு லட்சம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம மாதம் மாதம் பத்தாயிரரூபா கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு லட்ச ரூபா கூடிய பொருளை மாத தவணைக்கு நம்ம வாங்குவோம். நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னால், நம்மளால் மொத்தமாக அந்த நாலு லட்ச ரூபா கட்டி அந்த பொருளை வாங்க முடியாது, அதனால் நம்ம பத்து பத்தாயிரம் தானே மாதம் மாதம் கட்டி நம்ம கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத தவணை இஎம்ஐ முறையை போட்டு நம்ம வாங்கிடுவோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் ரொம்ப அழகாக தான் இருக்குது, நம்மளோட வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளும் தான். அதை வந்து நம்ம மாதம் மாதம் குறைஞ்ச பைசா தான் கட்ட போகிறோம் அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட் தாட்டு. ஆனால் நம்ம அந்த வாங்கக்கூடிய அந்த அசலை விட நம்ம வட்டி வந்து அதிகமாக கட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். இதே இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் நமக்கு தேவைப்படுது, அதோட மதிப்பு வந்து நம்மளோட வருமானத்தை தாண்டின ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கொஞ்சம் பைசாவை கையில் சேமித்து வச்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்க முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட வருமானத்தை அது பாதிக்கும். நம்மளோட வரவு செலவு கணக்குலையுமே அது ஒரு பெரிய இடத்த வந்து ஆக்குபை பண்ணிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்பட்ட பொருளை எப்படி தான் வாங்குறது? Middle class ஆக இருந்துக்கிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொட்டி வாங்கக்கூடிய பொருட்களையோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தையோ நம்ம எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அதை எடுத்துக்கிறது, நம்மளால் எப்படி வந்து மொத்த பணத்தையும் சேமிக்க முடியும் அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அதை வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம், நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம், ஒரு பெரிய படிப்பு, அதுக்கு வந்து நமக்கு பணம் தேவைப்படுது. நம்ம ஒரு முக்கியமாக ஒரு இடம் வாங்க போகிறோம், அந்த இடம் வாங்குறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் பைசா தேவைப்படுது. இல்லை ஒரு நகை வாங்க போகிறோம், அதுக்கு வந்து எக்ஸஸாக பைசா தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இஎம்ஐ முறையில் வந்து பயன்படுத்திக்கிடலாம். அது வந்து நம்மளோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. வீடு அப்படிங்கிறது நமக்கு வந்து முக்கியமான ஒரு பொருள், அதோட மதிப்பு வந்து நாளைக்கு உயரப்போகுது. அதே மாதிரி படிப்பு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான, அதுக்காக நமக்கு நாம் வந்து இஎம்ஐ முறையில் நம்ம கடன் வாங்கி நம்ம வந்து லோன் வாங்கி பண்ணால் கூட நமக்கு வந்து பின்னாடி பலனளிக்கக்கூடியது.
இதே இது வீட்டுக்கு தேவையான ஒரு வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, அந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம கடன் வாங்கி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால் எந்த யூஸும் நமக்கு இருக்க போகிறது இல்லை. அவங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் புரியும், எதுக்காக நம்ம வந்து இந்த மாத தவணை முறைக்குள்ளே போகணும், எதுக்காக நம்ம மாத தவணை முறைக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட நிறையா வந்து காசு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து மாத தவணை முறை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் முக்கியமான பொருட்கு, அதுவும் யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு மட்டும் நம்ம லோனு இஎம்ஐக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அடுத்து நம்ம வந்து கணக்கில் வராத செலவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ உள்ள டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம எல்லாருமே வந்து காசை வந்து கையில் எடுத்து நம்ம செலவு பண்ணுறது கிடையாது. ஒரு கடைக்கு போனாலோ ஒரு பொருளை வாங்க போனாலோ நம்ம எங்கேயாவது ட்ராவலுக்கு பண்ணால் கூட நம்ம அங்கே அங்கே எல்லாமே வந்து இப்போ கியூஆர் கோடெலாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஆல்ரெடி மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து கணக்கு போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த க்ரோசரிக்கு இவ்வளவு, காய்கறிக்கு இவ்வளவு, இந்த மருத்துவ செலவுக்கு இவ்வளவு, பள்ளிக்கூட ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லெவலாக கணக்கு போட்டு வச்சு தான் செலவு பண்ணிகிட்ருப்போம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஆன்லைனில் வந்து நம்ம பே பண்ணிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவுமே கணக்கில் வராத செலவு. அது மூலமாக நமக்கு நிறைய வந்து பைசா வந்து வேஸ்ட் ஆகும். நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கடைக்கு போனாலோ இல்லை எந்த பொருளை வாங்க போனாலோ கையில் பைசா கொண்டு போய் வாங்குகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு கொண்டு போனாலுமே அவங்க வந்து கியூஆர் கோட்லேயே போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மாத ஸ்டார்டிங்கில் கணக்கு எழுதும்போதே ஒரு பத்தாயிரரூபா அந்த மாதிரி ஐயாயிரரூபா வந்து ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுங்க. ஏன்னா சில செலவுகள் வந்து நம்ம கணக்கில் வராத செலவுகள் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ உள்ள கால மாற்றம் அப்படி இருக்கிறதுனால. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீண் செலவு செய்கிறது. இந்த வீண் செலவு எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பார்ட்டி கொடுக்கறது, இல்லை தேவையில்லாமல் ஷாப்பிங் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவுட்டிங் போகிறது, இல்லை ஃபேமிலியோடு சேர்ந்து நம்ம அடிக்கடி வெளியில் போய் கடையில் சாப்பிட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறது. அது வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு கையில் வந்து பைசா இருக்கும். இந்த மாதிரி வீண் செலவுகளால் தான் நம்மளால் Middle class லைஃப்லேருந்து அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு போக முடியல. அந்த மாத ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இறுதி வரைக்கும் வராமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த வீண் செலவு பண்ணுறதுனால தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் போடாமல் செலவு பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். நம்ம எவ்வளோ ரூபா சம்பாதிச்சாலும் பரவாயில்லங்க, பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலும் ஒரு லட்சம் சம்பாதிச்சாலுமே ஒரு பட்ஜெட் இருக்கணும். நம்மளோட சம்பளம் வந்து அதிகமாக உயர உயர நம்மளோட செலவுகளை வந்து உயர்த்திட்டே போகாமல் அந்த பட்ஜெட்டுலேயே நம்ம செலவு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வருமானம் கூடும்போது அதில் வரக்கூடிய எக்ஸஸான ச காசை வந்து நம்ம சேவ் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு பட்ஜெட் போடாமல் இவ்வளோ காசு வருது, ஆனால் நம்ம எவ்வளோ தான் செலவு பண்ணுறோன்னு தெரியாமல் ஒரு செலவு வந்து குடும்ப பெண்கள் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்புறம் வந்து இப்போவே வாங்கணும், உடனே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாத பொருட்களை, அதாவது இப்போ வந்து பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் ஆன்லைனில் நிறைய வந்து சேரீ, நான் யூடியூப் இன்ஸ்டாகிராமை திறந்தாலே ட்ரெண்டிங் சேரீ, ட்ரெண்டிங் சுடிதார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வருவாங்க. அது எல்லாமே இப்போவே வாங்கணும், உடனே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள பார்த்துட்டு அது இப்போ நமக்கு தேவையே இருக்காது, ஆனால் வாங்கணும் அப்படிங்கிற பேருக்காக வாங்குவோம்ல, அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தேவையில்லாத செலவு கூட, அது வீண் செலவுன்னே சொல்லலாம். அப்படின்னா எல்லோரும் யோசிப்பீங்க, இந்த பொண்ணு சொல்கிறத கேட்டால் நம்ம வந்து ஹாப்பியாக கூட வாழ முடியாது போலுக்க, ஒரு நல்ல துணிமணி கூட போட முடியாது போலுக்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இப்போ ஒரு ட்ரெஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த ட்ரெஸ்ஸை நம்ம இப்போவே வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆயிரக்கணக்கில் வச்சுருப்பாங்க. அதே ட்ரெஸ்ஸை தான் எல்லாரும் வாங்கி இதை ட்ரெண்டிங் ஆக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு என்ன, அந்த ட்ரெஸ்ஸு வாங்கணும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடணும் அப்படின்னு ஆசைன்னா நான் என்ன பண்ணுவேனோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் ஒரு ட்ரெஸ் போயிட்டுருக்குன்னா அது எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கிட்ட தான் வச்சு விற்பாங்க. அதே இது ஒரு மூணு மாதம் கழித்து பாருங்களேன், அந்த ட்ரெஸ்ஸோட மவுஸே மாறி போய் இருக்கும். அது அப்படியே வந்து ஐநூறுரூவா எழுநூறுவாவில் வந்து நிற்குங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நீங்களே நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு ஏதோ ஒரு பொருளோ பிடிச்சிருக்கு, அது ரொம்ப ட்ரெண்டிங்காக சோசியல் மீடியாவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா குறைஞ்சது ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. ஒரு மூணு மாதம் அதை அப்படியே விட்டுருங்களேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை முடிச்சுட்டு அவங்க அடுத்த ட்ரெஸ்ஸுக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு வாங்க வேண்டியது என்ன, அந்த ட்ரெஸ்ஸு உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கன்னா நீங்கள் எல்லாரோட அப்போவே வாங்கணும், அப்போவே நான் ட்ரெண்டிங்கில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே உடனே அப்படின்னு சொல்லி வாங்காமல் கொஞ்சம் பொறுமையாக அந்த ட்ரெஸ்ஸை வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நான் இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நிறைய இப்போலாம் ட்ரெண்டிங்காக நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கும் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசை இருக்குது. ஆனால் இப்போவே வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்மளோட பட்ஜெட்டுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்குறதுங்க. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா வருமானம் அதிகமாகும் போது நம்மளோட செலவையும் நம்ம அதிகப்படுத்துறது. நம்ம உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு வருஷம் வருஷம் நமக்கு வந்து செலவு வந்து அதே தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். வருமானம் வந்து நமக்கு வருஷம் வருஷம் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு ஆயரூபா ரெண்டாயிரரூபாயாவது கூடிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட மொத்த வருமானத்துக்கு ஏற்ப நம்ம வந்து வரவு செலவு கணக்கை வந்து எழுதிருதோம், பட்ஜெட் போட்டுருதோம். ஆனால் நம்ம முன்னாடி போட்ட அதே பட்ஜெட்டை தான் நம்ம ரெகுலராக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வீட்டு செலவுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பதினஞ்சாயிரரூபா பட்ஜெட் போடுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த பதினஞ்சாயிரத்தை தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இருபதாயிரம் சம்பளம் வாங்கும் போதோ, ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலோ, ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினாலுமே நான் அவ்வளோதான் நான் செலவு பண்ணுவேன். இதுதான் என் வீட்டோட எக்ஸ்ட்ரீம் செலவு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலரான குறிப்பிட்ட ஒரு செலவுகளை வச்சுக்கிடணும். இதை தான் நான் பார்ப்பேன், இதுதான் என்னோட மொத்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சேமிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அதிகரிக்கும் போது செலவை வந்து நம்ம கரெக்டான குறைவான அளவில் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு எனக்கு காசு இன்றைக்கி பத்தாயிரரூவா எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு சொன்னால் நான் அந்த பத்தாயிரத்துக்கும் சேர்த்து என்னோடய பட்ஜெட்டை கொண்டு வந்து நான் செலவு பண்ணுவேன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நம்ம Middle class தான் இருப்போம். நம்மளால் அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. அடுத்து இந்த தேவையே இல்லாத ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டு அலங்கார பொருட்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வீட்டுக்கு மட்டும் நம்ம போவோம், அங்கே உள்ளதில் பார்ப்போம். அவங்க நம்மளோட இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனால நம்மளை மாதிரி தான் லைஃப் ஸ்டைல் மேக் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில், ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஓரளவுக்கு நம்மளை மாதிரியான Middle class life வாழ்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் இப்போது நம்ம கையில் மொபைல் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து எல்லாரோட வீடியோவும் பார்க்குறோம், எல்லாரோட வீட்டையும் பார்க்குறோம், அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இதை நான் வந்து தனியாகவே ஒரு வீடியோவாக உங்கள்கிட்ட போடணும்னு நினைக்கிறேன். நம்ம சோசியல் மீடியா பார்க்குறதுனால பெண்களுக்கு எவ்வளோ பணப்பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அப்படி பார்க்குறோமா, அப்படி பார்க்குறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்க வீட்டில் இந்த பொருளை வாங்கி வச்சுருக்குறாங்க, அவங்க கிச்சனில் இந்த மாதிரி சூப்பராக செட்டப் பண்ணி வச்சுருக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு லைட்டு செட்டப் போட்டிருக்காங்க, சூப்பராக வந்து அலங்கார பொருட்கள் வச்சுருக்குறாங்க, அவங்களோட ஹாலில் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலங்கார பொருட்களை நிறைய காட்டுறாங்க. ஓகேவா? அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதெல்லாம் நம்ம வீட்லேயும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த பொருட்களை நம்ம வீட்லேயும் வைக்க முயற்சி பண்ணுறோம். அப்படி பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளோட வாழ்வாதாரம் வந்து ரொம்பவே வந்து பாதிக்கப்படும். இது எப்படின்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், வேணும்னா கேளுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்கள் விஷயத்தில் நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணுறோம். இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட சைஸுக்கே போய் ட்ரெஸ் எடுக்கிறது. நான் இதை தான் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப நாள் கழிச்சு தான் இது தெரிஞ்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு நாலு வயசு ஒரு அஞ்சு வயசு இருக்குன்னு சொன்னால் உடனே கடைக்கு கூட்டு போய் அவங்களோட ஃபிட்டிங் அளவு என்னவோ அதே அளவில் வந்து ட்ரெஸ் வாங்குறது. ஏன்னா கொஞ்சம் லூஸாக போட்டால் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு. அதே அளவில் வாங்குறோமா, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆறு மாசத்துல வளர்ந்துடுறாங்க. வளர்ந்த உடனே என்ன ஆகுது, ட்ரெஸ்ஸு கட்டையாக போயிடுது. உடனே அந்த ட்ரெஸ்ஸை தூர போட்டு திரும்ப ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குங்க. ஆனால் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நம்ம போடக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸுமே பெருசு பெருசாக தான் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம கொஞ்ச நாளில் வளர்ந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சு. அதனால் வந்து நம்ம அந்த ட்ரெஸ்ஸை ரொம்ப வருஷம் வந்து போட்டுக்கிட்டு கொண்டு வந்துக்கிட்டே இருந்தோம். எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நான் அப்படி தான் வளர்ந்தேன். நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் வந்து நமக்கு ஆசையாக இருக்கும், கரெக்டாக போடணும், ஃபிட்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு வாங்கி கொடுக்குறது எல்லாமே லூஸான ட்ரெஸ்ஸுங்க தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பிள்ளைங்களுக்கு கரெக்டான அளவு இன்றைக்கி போடுறதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டே ட்ரெஸ்ஸை வாங்கிடுறது. அது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து அது வேஸ்ட்டாக போயிடுது. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த செலவுகளை வந்து நீங்கள் கம்மி பண்ணுங்கள். அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அதை போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸை எடுங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம நல்லா வச்சுக்கணும் குழந்தைங்கள, நம்ம பட்ட கஷ்டங்கள் படக்கூடாது, நமக்கு கிடைக்காது நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற பேர் வழியாக அடுத்தடுத்து இப்போ ஜனவரியில் குழந்தைக்கு பிறந்த நாள் வருது அப்படின்னு சொன்னால் அப்போ பொங்கல் வருமா, பிறந்த நாளைக்கு ஒரு ட்ரெஸ் எடு, பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ் எடு, அடுத்து ஏதாவது கோயில் கூட வருதா அப்போ ஒரு ட்ரெஸ் எடு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையனுக்கு பிறந்தநாள் வந்தால் பெரிய பையனுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணிமணியிலே கொண்டு போய் அங்கேயே நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவோம் போலுக்கு. இது நிறையா Middle class ஓட மைண்ட் செட்டு என்னென்னா, நம்மளால் பெரிய பெரிய பொருட்களோ ஆடம்பரமான நகையோ நம்மளால் வாங்க முடியலன்னா அந்த உடனே கொண்டு போய் அந்த காசை துணியில் போட்டுறது. இது எத்தனை பேர் வந்து இந்த விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறது வந்து துணிமணியில் காட்டக்கூடாது, பிள்ளைங்களோட வருங்கால சேமிப்பில் காட்டணும் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இதையே நான் ரொம்ப நாளாக கழித்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மிஸ்டேக் யாராவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக மாற்றிக்கோங்க. அப்புறம் வந்து பிள்ளைங்க கேட்ட உடனே எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்கறது. கேட்ட உடனே வாங்கி கொடுத்தாதான் ஒரு நல்ல அம்மா அப்பாவா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. கேட்ட உடனே அதுக்கு யோசித்து, குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அவங்க குழந்தைங்க, அவங்க கேட்க தான் செய்வாங்க. பெரியவங்க தான் குழந்தைங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாகவே வாங்கி கொடுத்தாலும் தப்பு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து நமக்கு தெரியாமலே நம்ம பண்ணக்கூடிய ஆடம்பர செலவுகள், அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை தான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படியெல்லாம் நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மாத கடைசியில் அடுத்த மாதத்துக்கான முதல் வாரத்தை நோக்கி காத்துட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு லைஃப் சேஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பண்ண மிஸ்டேக்கை தான் உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். இந்த மிஸ்டேக் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த மிஸ்டேக்கை சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வரும். ஒரு வழியாக உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இன்றைக்கான ஈவினிங் வேலை வந்து நான் முடிச்சிட்டேன். கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு, ஒரு வாரத்துக்கு தேவையான மாவையும் அரைச்சி வச்சாச்சு. இனிமேல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இப்படி தாங்க என்னோடய ஒவ்வொரு நாள் ரொட்டீனும் போய்கிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்னோடய நைட்டு வேலைகள் எல்லாமே இந்த மாதிரி கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுட்டு தான் நான் தூங்க போவேன். ஏன்னா காலையில் நம்ம தூங்கி எந்திரிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மைண்டே ஒர்க் ஆகாது, வேலை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அது என்ன தான் ஆனாலும் சரி, எவ்வளோ பாடுபட்டாலும் சரி, இந்த கிச்சனை மட்டும் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து தூங்கியே போவேன். இந்த பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மார்னிங் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது கிச்சன் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வேலை பார்க்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட்டு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.